ஒரு அண்ணா கூட இல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இந்த சேனல் எடுத்து ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தோம். ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னன்னா இங்க ரொம்பவே ஒரு மாதிரி கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு உங்களை மாதிரி எனக்கு ஒரு அண்ணா இல்ல, ரொம்ப ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு என்ன?
Hi guys, welcome to our channel.
Hi guys, welcome to our channel. So
இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சோ அதுக்கோசரம் பாத்தீங்கன்னா நம்ம ரிப்ளை பண்ண போறோம்.
ஸோ என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன். ஸோ என் தங்கச்சி வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா கௌஷிகா. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா vlog இனிமேல் போட போகிறோம். ஸோ இந்த vlog சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் டெய்லி vlog போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரிப்ளை. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட்டு என்ன கமெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உங்களை மாதிரி எனக்கு ஒரு அண்ணா இல்லை, ரொம்ப ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு என்ன சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே நமக்கு தங்கச்சி தான். ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஏன் அந்த பொண்ணை ரொம்ப கொடுமை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து என் தங்கச்சியே பதில் சொல்லுவாங்க. சொல்லு சொல்லு, கொடுமையா பண்ணாங்க, எதனால் அழுந்தா?
ஆமா,
பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு வந்து இல்லை. ஸோ ஜாலியாக இருக்கிற பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் பார்த்தீங்கன்னா கொடுமை பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ண வச்சிருக்கோமா. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிலாம் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு அவள் ஹாப்பியாக இருந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஆட் பண்ணுறேன். ஆ அதுக்கப்புறம் அதுக்கப்புறமேட்டு இன்னொரு கமெண்ட் வந்து பற்றி இப்போ படிக்க போகிறோம். ஸோ சொல்லு.
எந்த கமெண்ட்
எனக்கு ஒரு அண்ணா கூட இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கான். சொல்லு, என்ன சொல்லணும்?
நீ தான் சொல்லணும்.
பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் கஷ்டப்படாதீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் இனிமேல் vlog போட போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன இதாக இருந்தாலும் சொல்லிட்டு கமெண்ட்ல பண்ணுங்கள்.
அப்புறம்
வாழ்த்துக்கள் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப thanks.
Nice bonding.
இப்போ அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க நிறைய பேர்.
நான் லெவன்த் டு டுவெல்த் போறேன்.
ஸோ அதுக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன்லாம் வச்சு அதுக்கப்புறமேட்டு வீட்டிலலாம் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் தாய் மாமன் ஏன் இவ்வளோ கொடுமை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கேட்டிருந்தீங்க. ஸோ தாய் மாமன் வந்து போதையெல்லாம் இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்கனால அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் என்னன்னு கேட்டுட்டு இருக்கீங்க நிறைய பேர் ஃபுல்லுமே. பார்த்தீங்கன்னா உங்கள் ஏஜ் வந்து
எனக்கு வந்து ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன்.
ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ஆகுது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர்.
நான் வந்து ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ அடுத்தது நீங்கள் என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க அக்கா? என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க?
சென்ட் ஜோசப், சேலம்ல இருக்க சென்ட் ஜோசப்.
சரி, ஓகே. ஸோ அதுக்கப்புறமேட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப லக்கி சிஸ்டர், இந்த மாதிரி ஒரு அண்ணா கிடைச்சதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த மாதிரி தான் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க
ரொம்ப நல்லா
சொல்லுங்க.
ஒன்னும் தெரியலங்க.
பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்தால் அருமை தெரியாது. பார்த்தீங்கன்னா உங்க நிறைய பேர்த்துக்கு அருமை தெரிஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப thanks. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் டெய்லி ஒரு ஃபைவ் வீடியோ போடுங்க அக்கா அண்ணா. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லீவ் விட்டனால பார்த்தீங்கன்னா இனிமேல் டெய்லியும் உங்களுக்கு நிறைய வீடியோ போடலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதுக்கு மேல பாத்தீங்கன்னா நிறைய vlogs நானும் எங்க அண்ணனும் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம்.
ஸோ இன்னைக்கு வந்து day one தான். இனிமேல் பார்த்தீங்கன்னா டெய்லி லாங் வீடியோஸ் போட போகிறோம். ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா எங்களோட vlogs தொடர்ந்து வரும்.
அதுக்கப்புறம் நான் உங்களை ஏற்கனவே வேற ஒரு இதுல பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து என்ன அப்படின்னா ஏற்கனவே நம்மளோட இன்னொரு சேனல் இருக்கு D S P birds அப்படின்னு சொல்லி. அதுல பாத்தீங்கன்னா ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கோம்.
ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு ப்ளே பட்டன் எடுத்து ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னன்னா உங்களுக்குலாம் யார் இந்த பட்டன் கொடுத்தது அது மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் எவன் இந்த பட்டன்லாம் கொடுக்குறது அந்த மாதிரி. ஸோ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்து கோல்டு பட்டன் ரிசீவ் ஆயிருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட vlog channel தான். ஸோ எங்களோட பழைய சேனல், அதாவது D S P birds channel வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல பின் பண்ணுறேன். ஸோ அதுவும் பாருங்க. ஸோ பார்த்துட்டு நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னது,
அண்ணன் தங்கச்சி ஸ்டேட்டஸ் மாதிரி நிறைய போஸ்ட் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி ஓகே ப்ரோ, சரி போட்டலாம்.
அப்புறம் ஜில்லா மூவி சாங் வந்து ரீல்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பண்ணிடலாம்.
அதுக்கப்புறமேட்டு இன்னொரு சிஸ்டர் கண் கமெண்ட் பண்ணிடுறாங்க, you are so gem Anna and Thangamma is my sister, you also எனக்கு கிடை அண்ணன் எனக்கு கிடைக்காது, ஸோ நான் சிஸ்டராக ஏற்றுக்கிறேங்க அண்ணன்.
யூசோ ஜமனியா
பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிஸ்டராக ஏற்றுக்கோங்க ஏற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா நமக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் தான். உங்கள் தங்கச்சி எத்தனாவது படிக்கிறாங்க? ஸோ பார்த்தீங்கன்னா டுவெல்த்து படிக்கிறாங்க, ஆல்ரெடி சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.
எனக்கு அண்ணா இல்லைன்னா நீங்கள் ரொம்ப லக்கி, ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறீங்க. எனக்கு அண்ணா உங்கள் தங்கச்சியா இருந்தால் இருப்பீங்களா? ஆசையாக இருக்குது. எஸ் இருக்கலாம், கன்ஃபார்ம் இருக்கலாம். நீ சொல்லு ஏதாச்சும்.
அப்புறம் அப்புறம் நிறைய பேர் அதை பார்த்துட்டு அந்த சேனலை பார்த்துட்டு இந்த சேனலுக்கு வந்திருக்காங்க. நீங்க விளாக்ஸும் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் ஐஸ்கிரீம் வீடியோ பண்ணுங்க please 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 please.
Ice cream video போட சொல்லியிருக்காங்க. ஸோ ஐஸ்கிரீம் வீடியோனா எப்படின்னு தெரில.
My name is Sri, எனக்கு அண்ணாவா இருப்பீங்களா? கன்ஃபார்ம் இருக்கலாம். ஹாய் ஸ்ரீ.
இதுக்கப்புறம் இந்த வீடியோல எதுவும் இல்லை, அடுத்த வீடியோ போய்க்கலாம்.
ம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் லேக் ரீச்சும் பண்ணிட்டோம், ஒன் லேக் சப்ஸ்கிரைபர். ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் உங்களால தான்.
பழைய சேனல் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு வருஷமா வச்சுட்டு இருக்கோம் அந்த சேனலை. இப்பதான் கொஞ்சம் ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் அடிச்சிச்சு. அது நியூ இயர் அப்பன்னு நினைக்கிறேன்.
ஜஸ்ட்
ஒரு
ஜஸ்ட்டு ஒரு ஜான்வரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒன் மில்லியன் நியூ இயர்க்கு முன்னாடியே ரீச் ஆயிடுச்சு. ஸோ நியூ இயர்க்கு வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு எங்களுக்கு கோல்டு ப்ளே பட்டன் ரிசீவ் ஆயிருச்சு. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நம்ம வந்து சில்வர் ப்ளே பட்டன் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ரொம்பவே thanks எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு.
அதுக்கப்புறம் இது படிச்சாச்சு தானே.
ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு vlog வீடியோவா, அதுக்கப்புறமேட்டு காமெடி கண்டென்ட்டான்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க, அந்த மாதிரி நம்ம போஸ்ட் போட்டுடலாம்.
ஸோ அதுக்கப்புறமேட்டு என்ன வீடியோ போனால் அண்ணன் தங்கச்சி பாச ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லு
ரீல்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, அதுவும் பண்ணிடலாம்.
அடுத்து.
அப்புறம் vlog video பண்ணுங்க ப்ளீஸ் அண்ணா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்ருக்காங்க.
சரி, அதுவும் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப ஃபேமஸான கமெண்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் உங்கள் சிஸ்டர் ஏன் இவ்வளோ ஒல்லியாக இருக்காங்க, வீக்காக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஒல்லியாகவே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் கொஞ்சமாக உடம்பு தேற்றணும். அடுத்தது thanks bro.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரதர் சிஸ்டர்ஸ் வீடியோ போடுங்க அந்த மாதிரி தான் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி வீடியோ போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோஸை வந்து கமெண்ட் பண்ணுங்க, அந்த மாதிரி வீடியோ பண்ணலாம். அண்ணா I have one brother, I will always fight with my brother.
I have one brother.
அப்புறம் எனக்கு ஒரு அண்ணா இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அண்ணா நீங்க என்ன ஜாப் பண்றீங்க?
நான் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஜாப் போடல, எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ உங்கள் தங்கச்சி வீடியோஸ் போடுங்க, என் கூட பிறந்தவங்க யாரும் இல்லை அண்ணா. சரி, கன்ஃபார்ம் போட்டுடலாம். இனிமேல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய vlog வரப்போகுது, ப்ராங்க் வீடியோஸ் வரப்போகுது. ஸோ அதுக்கப்புறமேட்டு ப்ராங்க்கு, அதுக்கப்புறம் ஃபேமிலி கண்டென்ட் எல்லாமே போட போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா எங்களோட வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ ஆல்ரெடி எங்களோட டிஎஸ்பி பேர்ட்ஸ் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய vlogலாம் நிறைய போட்டிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா பெட்ஸ் vlog தான் போட்டிருப்போம், எங்கள் வீட்டில் என்னென்ன பெட்ஸ் வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஃபேமிலியில் யார் யார் இருக்கா, ஸோ எப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே போட்டுருவோம்.
அதுக்கப்புறம் இரு ஒரு நிமிஷம்,
அப்புறம் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
நிறைய பேர் அதுதான் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஸோ இந்த சேனலில் வந்து ஃபஸ்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி கண்டென்ட் வீடியோஸ்லாம் நிறைய போட்டுட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா, அதுக்கப்புறமேட்டு ஃபேமிலியில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா சொல்லிட்டு அதை எடுத்து போடுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எங்கள் தங்கச்சி நடந்த ஃபங்க்ஷன் எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய வீடியோ விளாக்ஸ்லாம் வரப்போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவு கொஸ்டின்ஸ் எல்லாமே ஆன்சர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இனிமேல் டெய்லி vlog வரப்போகுது. இன்றைக்கி day one தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் vlog. So இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வரப்போகுது.
நீங்க ஏதாவது கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல போட்டு விடுங்க. அதுக்கு இன்னொரு வீடியோ ரிப்ளை வீடியோவை போட்டுடலாம்.
ஸோ பாய் மக்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.